அமெரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் இணைந்து இலங்கைக்கு எதிராக ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் முன்வைத்த பிரேரணை இன்று மேலதிக வாக்குகளால் நிறைவேற்றப்பட்டது. அமெரிக்காவின் பிரேரணைக்கு ஆதரவாக இருபத்தி மூன்று நாடுகள் வாக்களித்தன. எதிராக பன்னிரண்டு நாடுகள் வாக்களித்த அதேவேளை பன்னிரண்டு நாடுகள் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை.
Human rights situation in Sri Lanka.
ஒரு சில துறைகளில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றங்களை தவிர மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காணவில்லை. அது குறித்து இந்த பேரவை அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். அதற்காகவே இந்த பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது. பாலியல் துஷ்பிரயோகம், காணாமல் போதல் சம்பவங்கள், கொலைகள், துன்புறுத்தல் சம்பவங்கள், மொழி சுதந்திரம், ஒன்று கூடும் சுதந்திரம், கூட்டங்களை நடத்தும் சுதந்திரம், சட்டம் மற்றும் நீதித்துறை மீதான அழுத்தங்கள், ஊடகவியலாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள் மீதான அச்சுறுத்தல் உள்ளிட்ட அனைத்து விடயங்கள் மீதும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இலங்கையில் இறுதிக்கட்ட யுத்தத்தின் போது இடம்பெற்ற மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் சுமத்தப்படும் குற்றச்சாட்டுகள் தொடர்பில் விசாரணை செய்வதற்காக இலங்கையினால் நியமிக்கப்பட்ட கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய விசாரணைகள் இடம்பெற வேண்டும். அந்த விசாரணைகள் ஐநா விசேட பிரதிநிதிகளின் ஒத்துழைப்புடன் இடம்பெற வேண்டும். அந்த பொறுப்பை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமை ஆணையாளர் ஏற்றுக்கொள்ள வேண்டும். விசாரணைகளின் போது சர்வதேச விசேட நிபுணர்கள் மற்றும் ஐநா தொழில்நுட்பவியலாளர்களின் உதவிகளையும் பெற்றுக் கொள்ள வேண்டும் என இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். எனினும் துரதிருஷ்டவசமாக இலங்கை அரசாங்கம் தொழில்நுட்ப உதவிகளை பெற்றுக் கொள்வதை நிராகரித்துள்ளது. அதேபோன்று கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை அமுல்படுத்தி மனித உரிமை மற்றும் சர்வதேச சட்டங்கள் மீறப்பட்டமை தொடர்பில் தமது பொறுப்புகளை உரிய முறையில் நிறைவேற்றிக் கொள்ளுமாறு நாம் இலங்கை அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றோம்.
Unaware of the ground situation in Sri Lanka, walking into this room today could not be blamed for thinking that Sri Lanka is the most troubled place in this planet. But those aware are, who are here are also well aware that there is no urgent situation in Sri Lanka which warrants the interest which has now been shown. I've listened to about fifteen to twenty minutes of concerns about Sri Lanka and how people want to help Sri Lanka. The question is, what is the best way to do so?
இலங்கை நிலைமைகள் தொடர்பில் அறியாத எவரேனும் ஒருவர் இந்த சபைக்கு வந்திருந்தால் இலங்கை நிலைமை மோசம் என்று கூறினால் அது குறித்து எம்மால் எதனையும் கூற முடியாது. அதே போன்று இலங்கை தொடர்பில் நன்கு அறிந்தவர்கள் இங்கு வந்திருந்தால் அவர்களுக்கும் எதனையும் கூற வேண்டிய அவசியமில்லை. இலங்கை தொடர்பில் அவசரமாக இவ்வாறான ஒரு தீர்மானம் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று நன்கு அறிந்திருக்கின்றார்கள். இலங்கை தொடர்பில் கொண்டுள்ள நிலைப்பாடு தொடர்பில் பல நாடுகளின் பிரதிநிதிகள் தெரிவித்த கருத்துக்களை பதினைந்து அல்லது இருபது நிமிடங்கள் நாங்கள் செவிமடுத்தோம். அத்துடன் சிலர் எமக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக கூறியுள்ளார்கள். இந்த பேரவையில் முன்வைக்கப்பட்டுள்ள பிரேரணை சர்வதேச சட்டங்களை மீறும் ஒரு விடயமாகும். அத்துடன் உலகின் நாடுகளுக்கு மத்தியில் காணப்படும் இறைமைக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு விடயமாகும். அதேபோன்று ஐக்கிய நாடுகளின் உறுதிமொழிகளுக்கு அடிபணியும் நாடுகளின் இறைமைக்கு விடுக்கப்படும் சவால் என்பதனையும் கூற வேண்டும்.
The member states. Sri Lanka has embarked on a painstaking process of reconciliation.
Don't put spokes in the wheel.
Consent of the country concerned is imperative for tangible results to promote and protect human rights. Pakistan played a key role in the two thousand nine resolution on Sri Lanka with
மனித உரிமை மேம்பாட்டுக்காக செயற்பட்ட ஒரு நாடு என்ற வகையில் பாகிஸ்தான் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இலங்கை தொடர்பில் முன்வைக்கப்பட்ட பிரேரணைக்கு முக்கியத்துவம் வழங்கியது. அந்த யோசனைகள் மூலம் உரிய பிரதிபலன்கள் கிடைத்தன. இலங்கை ஐக்கிய நாடுகள் சபையின் பொறிமுறைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி செயற்பட்ட ஒரு நாடாகும். இலங்கையில் உள்ளக விவகாரங்கள் தலையிடுவதை எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இந்த பிரேரணைக்கு சுய மரியாதையுடைய எந்த ஒரு நாடும் ஒத்துழைப்பு வழங்காது. குறிப்பாக இந்த யோசனையில் பத்தாவது சரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள விடயங்கள் நாடொன்றின் இறைமையை உறுதிப்படுத்தும் ஐநாவின் கொள்கைகளை மீறும் விடயமாகும்.
calls for respecting the sovereignty and territorial integrity of all states. Mandated activities need to be carried out through the regular budget.
ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் இன்றைய அமர்வின் பொழுது குறிப்பாக பாகிஸ்தான் இலங்கை குறித்து அதிக கவனம் செலுத்தியிருந்தது. பாகிஸ்தான் குறிப்பிட்ட விடயம் என்னவென்றால், இந்த பிரேரணையை கொண்டு வந்த நாடுகள் கடந்த பத்து வருடங்களாக பல்வேறு மனித உரிமை செயற்பாடில் ஈடுபட்டிருக்கின்றது. எனவே அது குறித்தும் கட்டாயமாக விசாரணைகள் இடம்பெற வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். அதே போன்று இந்தியாவை பொறுத்த மட்டில் இந்தியா இன்று வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை. இந்தியா தனது நிலைப்பாட்டை இன்றைய பேரவையின் பொழுது குறிப்பிட்டிருந்தது. வடக்கு மாகாண சபை தேர்தலை இலங்கை அரசாங்கம் நடாத்தியிருக்கின்றது. கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று tamil மொழிக்கு முக்கியத்துவம் வழங்கி இலங்கை அரசாங்கம் செயற்படுகின்றது. எனவே இந்த பின்புலத்தில் இலங்கைக்கு எதிராக இவ்வாறான ஒரு பிரேரணை அவசியம் இல்லை என்பதனை இந்தியா வலியுறுத்தி வந்தது. எனவே இந்த பிரேரணைக்கு தாங்கள் சார்பாகவோ அல்லது எதிராகவோ வாக்களிப்பதில்லை என்பதனை இந்தியா குறிப்பிட்டிருந்தது. அதே போன்று பாகிஸ்தான் குறிப்பிட்ட விடயம் என்னவென்று சொன்னால், இந்த பிரேரணையின் பத்தாவது சரத்தை நீக்கப்பட வேண்டும் என்பதனை குறிப்பிட்டிருந்தது. அதற்காக இன்றைய ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் பொழுது ஒரு நகர்த்தல் பத்திரமும் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த நகர்த்தல் பத்திரத்துக்கு எதிராக இருபத்தைந்து வாக்குகள் அளிக்கப்பட்டன. அதற்கு ஆதரவாக பதினாறு வாக்குகள் அளிக்கப்பட்டன. அதே போன்று சர்வதேச விசாரணைகள் தொடர்பிலும் இன்றைய பேரவையின் பொழுது அதிக கவனம் செலுத்தப்பட்டது. சர்வதேச விசாரணைகள் அவசியம் இல்லை என்பதனை பல நாடுகள் இலங்கை சார்பில் கருத்துக்களை வெளியிட்டு வந்தன. குறிப்பாக இந்தோனேஷியா, பாகிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகள் இலங்கைக்கு சார்பாக கருத்துக்களை வெளியிட்டிருந்தது. அதே போன்று அந்த விசாரணைகள் அவசியம் என்ற விடயத்துக்கு எதிராக வாக்களிப்பு இடம்பெற்றது. அதன் பொழுது இருபத்தி மூன்று நாடுகளும் பதினான்கு நாடுகளும் எதிராக வாக்களித்திருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
මෙහිදී පාකිස්තානය රීති ප්‍රශ්නයක් මතු කරමින් කියා සිටියේ මෙම යෝජ
முப்பது வருடங்களாக இலங்கையில் இடம்பெற்ற யுத்தங்கள் யுத்தம் தொடர்பில் இங்கு கவனம் செலுத்தப்படவில்லை. இறுதி யுத்தத்தின் போது இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பிலேயே அமெரிக்கா உள்ளிட்ட ஐந்து நாடுகள் கரிசனை செலுத்தியிருக்கின்றது. ஆகவே கடந்த முப்பது வருடங்களாக இலங்கையில் இடம்பெற்ற விடயங்கள் கவனத்திற்கொள்ளப்பட வேண்டும் என்பதை இன்று பாகிஸ்தான் தெளிவாக குறிப்பிட்டிருந்தமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். அதே போன்று எல்டிடியினர் செய்த அதிகளவிலான வன்முறை சம்பவங்களையும் அமெரிக்கா கருத்தில் கொள்ளவில்லை. எனவே இவர்கள் எல்டிடிக்கு சார்பாக செயற்படுகின்றார்களா என்ற கேள்வியும் எழுவதாக பாகிஸ்தானின் பிரதிநிதி இன்றைய பேரவையின் போது குறிப்பிட்டிருந்தமை சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயமாகும்.